மகாவிஷ்ணுவின் கையில் பல ஆயுதங்கள் உண்டு அவற்றில் முக்கியமானவை சக்கரம் இவை கொண்டிருப்பதால் விஷ்ணுவை சக்கரதாரி என்றும் அழைப்பார்கள் காக்கும் கடவுளான விஷ்ணு சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்ததன் பலனாக இந்த சக்கரத்தை பெற்றார் அது பற்றி இங்கே பார்க்கலாம் சமுத்திரராஜனுக்கும் கங்காதேவிக்கும் பிறந்தவன் சலந்தரன் இவன் தன் செய்கையின் காரணமாக அசுரனாக வளர்ந்தான் தன் தவ வலிமையால் தேவர்களை துன்புறுத்தி வந்தான் இந்திரனை ஓட ஓட விரட்டிய சலந்தரன் படைப்புக் கடவுளான பிரம்மனையும் தாக்க முற்பட்டான் அவனிடமிருந்து தப்பிய பிரம்மன் விஷ்ணுவிடம் சரணடைந்தார் இதையடுத்து சலந்தரனுடன் விஷ்ணு போரிட்டார் இருவராலும் ஒருவரை ஒருவர் வெல்லவும் முடியவில்லை கொல்லவும் முடியவில்லை இருவரும் களைப்படைந்தனர் பின்னொரு நாளில் கைலாயம் சென்ற சலந்தரன் சிவபெருமானையும் யுத்தத்திற்கு அழைத்தான் அப்போது ஈசன் உனக்கு ஒரு சோதனை வைக்கிறேன் அதில் வென்றால் உன்னுடைய போரிடுகிறேன் என்றார் சலந்தரனும் ஒப்புக்கொண்டான் உடனே சிவபெருமான் தரையில் தன் கால் கட்டை விரலால் ஒரு வட்டம் வரைந்தார் பின்னர் இந்த வட்டத்தை தூக்கு பார்க்கலாம் என்றார் சலந்தரனும் அந்த வட்டத்தை பெயர்த்து எடுத்து தன் தலை மீது வைத்தான் அப்போது அந்த வட்டம் சக்கரமாக மாறி சுழலத் தொடங்கியது அது சலந்தரனின் உடலை துண்டு துண்டாக வெட்டி வீசியது சிவபெருமானால் உருவான அந்த சக்கரம் எதிர்காலத்தில் பயன்படும் என்று கருதிய விஷ்ணு அதனை பெறுவதற்காக பூலோகத்தில் வீழிச் நிறைந்த ஒரு இடத்தில் லிங்க வடிவில் இருந்த சிவபெருமானை பூஜித்தார் தினமும் ஆயிரம் தாமரை மலர்களால் பூஜை செய்தார் ஒருநாள் ஆயிரம் பூவில் ஒரு பூ குறைந்தது உடனே விஷ்ணு சற்றும் யோசிக்காமல் தன்னுடைய கண்களில் ஒன்றை தோண்டி எடுத்து அதனை மலராக கருதி சிவனுக்கு பூஜை செய்தார் அந்த பக்தியால் மகிழ்ந்தத சிவபெருமான் உலகிலேயே அதிக சக்தி வாய்ந்த சக்கரத்தை விஷ்ணுவுக்கு வழங்கினார்